ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த கொட்டைப்பாக்கோட நன்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலப்போக்கில் வந்து நம்ம மறந்து போன விஷயங்களில் இந்த கொட்டைப்பாக்கும் ஒன்று. இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் வந்து இது கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறதே தெரிய மாட்டேக்கு. ஏன் நம்ம ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கே வந்து பாதி பேருக்கு இது கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறதே வந்து தெரிய மாட்டேக்கு. ஆனால் இதில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து வெற்றிலையோடு வச்சு சாப்பிட்றத வந்து நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து அப்படி சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி வந்து அதிகமாகுது. இதை நல்லா சுட்டு, இந்த கொட்டைப்பாக்கை மட்டும் நல்லா சுட்டு பொடியாக்கி வச்சுக்கோங்க. இதை வச்சு வந்து நம்ம பேஸ்ட்டோடு சேர்த்து பல் விளக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து பல் நல்லா உறுதியாகும், சொத்த பல்லே வராது. நல்லா ஸ்ட்ராங்காக பல் வந்து அந்த எனாமல்லாம் போகாமல் பல் அந்த கூச்சமே இல்லாமல் பல் நல்லா ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாம்பத்தியத்தில் வந்து அதிக நீண்ட நேரம் வந்து இருக்கிறதுக்கு நல்ல ஒரு துணை புரியுது இந்த கொட்டைப்பாக்கு. இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தினாலையும் உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் வந்து அதிக நேரம் தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபட முடியலை அப்படின்னு வந்து நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இதில் வந்து துவர்ப்புத்தன்மை வந்து இருக்குது. இந்த பாக்கு வந்து துவர்ப்புத்தன்மை கொண்டது. துவர்ப்புத்தன்மை கொண்ட எல்லாமே வந்து விந்தணுக்கள் வந்து அந்த விந்த அணுக்களுக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடியது இந்த துவர்ப்புத்தன்மை கொண்டது. துவர்ப்புத்தன்மை கொண்டதுன்னா வந்து நம்ம என்னத்தை சொல்லலாம், வாழைப்பூ இல்லைன்னா இந்த கொட்டைப்பாக்கு. வாழைப்பூங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இந்த கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ வந்து இந்த துவர்ப்புத்தன்மை கொண்டது எல்லாமே வந்து விந்தணுக்களுக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடியது. வாழைப்பூவை வந்து நம்ம சாப்பாட்டோடு எடுத்துக்கிடுவோம். ஆனால் அந்த கொட்டைப்பாக்கை வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்தால் தான் உண்டு. இந்த கொட்டைப்பாக்கு வந்து நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தக்கூடியது. நாடி நரம்புகளை வந்து வலுவேற்றி காமத்தை வந்து பெருக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்கு. இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாழைத்தண்டு இருக்குது பாருங்கள். அந்த வாழைத்தண்டை வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டாக எடுத்துக்கோங்க. ரெண்டாக கீறி எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 3 கொட்டைப்பாக்கை வந்து ஊற வச்சு அதை மூடி வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லும் ஊறினதுக்கு அப்புறமா வந்து இரவு நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அதை அப்படியே வந்து அது வாழைத்தண்டோடு நல்லா ஊறி கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி சாப்பிட முடியல அப்படின்னா வந்து ரெண்டையுமே வந்து ஜூஸ் மாதிரி அடித்து வந்து குடிக்கலாம். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா வந்து அதிக நேரம் தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபட முடியும். விரைப்புத்தன்மை வந்து அதிகமாகும். விந்து வந்து கெட்டியாகும். விந்து முந்துதலை வந்து தடுக்கும். உடல் வந்து நல்ல வலிமையாக்கும் இந்த வாழைத்தண்டும் இந்த கொட்டைப்பாக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடிக்கடி யூரின் வரவங்க, அதாவது தும்மும் போதும் இருமும் போதும் வந்து யூரின் லீக் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஒரு கஷாயம் மாதிரி கூட வந்து போட்டு குடிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை வந்து இந்த கொட்டைப்பாக்கை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதை காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிங்க அப்படின்னா வந்து அது நல்லா தண்ணி ஆறுனதுக்கப்புறம் குடிச்சிங்க அப்படின்னா வந்து அந்த யூரின் லீக் ஆகுது அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.